அண்ணன் உட்பட இங்கு அமைந்திருக்கும் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பும் வணக்கமும். மரம் என்றால் இந்த சமூகம் எப்படி பார்க்குதுன்னா, அது ஒரு பணம் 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 அப்படிதான் இந்த சமூகம் இன்னைக்கு மரத்தை பார்க்குது. ஆனா பண்டைய தமிழ் சமூகம் அப்படி மரத்தை இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பணமாக மட்டுமே பார்க்கல. தமிழ் சமூகம் இந்த மரத்தை, தாவரங்களை எப்படி பார்த்ததுன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களையும் சிறந்த சமூகமாக ஏன் தமிழ் சமூகத்தை சொல்றோம் அப்படின்றதுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இதுதான். உலகத்துல ஒரே ஒரு சமூகம் மட்டும்தான் தம் வாழக்கூடிய நிலப்பரப்பை ஐவகையாக பிரிச்சாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது எதன் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது? வெறுமனே வந்து மலையா இருந்தா குறிஞ்சி, முல்லையா இருந்தா காடா இருந்தா முல்லை, வயலா இருந்தா மருதமா பிரிக்கப்படலை. அந்தந்த நிலப்பரப்பில் வரக்கூடிய தாவரங்கள் அடிப்படையில தான் இந்த நிலங்கள் பிரிக்கப்பட்டது. அப்படியாகத்தான் தமிழ் சமூகம் தாவரங்களையும் மரங்களையும் அணுகியது. ஆனா இன்னைக்கு வந்து எப்படி மரத்தை பார்க்கறாங்க? நமக்கு உலகம் முழுதும் இருக்கக்கூடிய காடுகள்ல நமக்கு ரொம்ப அதிகமா தெரிஞ்ச காடு அமேசான் காடு தான். அந்த அமேசான் காடுல ஒரு தொழிற்சாலை வருது. ஏன்னா அந்த தொழிற்சாலை வருது அப்படின்னா, அங்க இருக்கிற காடுகளை அழிக்கிறாங்க. ஒரு பல ஆயிரம் ஏக்கர்ல பல லட்சக்கணக்கான மரங்களை வெட்டி, காடை வெட்டி அந்த தொழிற்சாலை அமைக்கிறாங்க. அந்த தொழிற்சாலை அமைச்சு ஏன்டா பண்ண போறீங்கன்னா, நான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்க. அதன் பிறகு மரங்கள் வெட்டப்படுது. இப்போ ஏன்டா மரங்கள் வெட்டுறீங்க கேட்கும்போது, இல்ல இல்ல அந்த தொழிற்சாலைக்கு கறி வேணும்ல, நாங்கள் கறி உற்பத்தி பண்றதுக்கு மரத்தை வெட்டுறோம் அப்படின்றாங்க. சரி, கறி வெட்டி என்னடா பண்ண போறீங்கன்னா, நாங்கள் அந்த தொழிற்சாலையில எஃகு உற்பத்தி பண்ண போறோம் அப்படின்றாங்க. சரி, எஃகு வச்சு என்னடா பண்ண போறீங்கன்னா, நாங்கள் ஜப்பானுக்கு ஏற்றுமதி பண்ணுவோன்றாங்க. சரி, ஜப்பான் என்னடா பண்ணோம் அப்படின்னா, அவங்க கார் உற்பத்தி பண்ணுவாங்க, கார் உற்பத்தி பண்ணி எங்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றாங்க. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆக்சிஜனை வித்து கார்பன் வாங்கிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கான சமூகம் மரத்தை எப்படி அணுகுதுன்றதுக்கான ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. ஆனால் ஒருபோதும் தமிழர்கள் மரங்களை, தாவரங்களை, இந்த சூழலை இப்படி அணுகவே இல்லை. மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நீர காடுடைய அரண் தான் நம்மளுடைய வள்ளுவ பெருமாட்டம் சொல்லிட்டு போயிருக்கான். ஆனா இன்னைக்கு தான் அவன் சொல்லி 2000 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கு தான் இந்த சமூகம் தாவரங்களை பத்தி, இந்த அணி நிற காட்டை பத்தியே புரிஞ்சிருக்கு. இப்போ 2011க்கு பிறகு ஜப்பான் அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு பருவங்களையும் அவங்க நாட்டில் ஏற்படக்கூடிய சுனாமி ஆழி பேரலைகளாலையும் நிலநடுக்கங்களாலையும் பாதிக்கப்பட்டு இருக்கு. அந்த நாடை இந்த பாதிப்பிலிருந்து பாதுகாக்கிறதுக்காண்டி முதல் கட்டமாக தங்களுடைய 400 கிலோமீட்டர் கடற்கரை பகுதிகளில் அணி நிழல் காடுகளை உருவாக்கி இருக்காங்க ஜப்பான் அரசாங்கம். இதே தான் சகாரா பாலைவனத்தில் இருக்கிற, சகாரா பாலைவனத்துக்கு தெற்கு பகுதியில் இருக்கிற நாடுகள் செய்யுது. ஏன்னா அந்த சகாரா பாலைவனம் தொடர்ந்து விரிவடைஞ்சு வந்துட்டே இருக்கு. அந்த சகாரா பாலைவனம் தொடர்ந்து விரிவடைகிறதால அங்க இருக்கிற மக்கள் தொடர்ந்து அந்த பாலைவனங்களால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அந்த பாதிப்புகளிலிருந்து மக்களை பாதுகாக்கிறதுக்கு அந்த அரசாங்கங்கள் என்ன பண்ணுதுன்னா, அங்கேயும் அணிநிழற் காடுகளை தான் உருவாக்கி இருக்கு.
இன்னைக்கு சைனா அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, அவங்களும் அவங்க நாடுகள் இருக்கிற பாலைவனங்கள் பக்கத்துல தொடர்ந்து மரங்களைத்தான் நட்டுட்டு இருக்காங்க. ஏண்டானா எங்க நாடுகள பாலைவனம் பெருசாயிட்டே இருக்கு, நாங்க அதை கட்டுப்படுத்தோம்னா மரங்கள் தான் வேணும், மரங்கள் தான் வேணும்ட்டு தொடர்ந்து எல்லா உலக நாடுகளும் மரங்களை தங்களுக்கான ஒரு பெரிய அரணாக இன்னைக்கு நட்டுட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய தமிழ் சமூகத்துல நம்மளுடைய பெரும்பாட்டன் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே மணி நீரும் மண்ணும் மலையும் ஆனை நிற காடு உடையாருன்ட்டு அவன் சொல்லிட்டு போயிட்டான். ஆனா இன்னைக்கு எந்த சமூகமும் அப்படியான மரங்களை மரமாக அணுகிறது இல்லை. நான் ஒரு சின்ன செய்தியை மட்டும் கடந்துட்டு போயிடுறேன். ஒரு 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி உலகத்தில் இருக்கிற தலை சிறந்த தாவரவியல் ஆய்வாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரே ஒரு மரத்தை மட்டும் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அது என்னன்னா, நம்ம மொரிஷியஸ் தீவுகள் பக்கத்தில் இருக்கிற நாடுகள்ல ஒரே ஒரு மரம் தொடர்ந்து இந்த உலகத்திலேயே ஒரு 13 மரங்கள் தான் இருக்கு. அது ஏன் அந்த மரங்களும் வந்து ஒரு 400 ஆண்டு வயதான மரங்கள். அது ஏன்டா 400 வருஷமா வேற அந்த மரங்களும் புதிய மரங்கள் முளைக்கவே இல்லை அப்படின்னு தேடும்போது அந்த மரங்களோட இருக்கிற விதைகளை ஒரு பறவை, ஒரே ஒரு பறவை சாப்பிட்டு அந்த பறவை எச்சத்தின் ஊடாக மட்டுமே தான் அந்த மரம் வந்து முளைக்க முடியும். ஆனா 400 ஆண்டுகளாகவே அந்த புதிய மரங்கள், புதிய கல்வேரி மரங்கள் முளைக்கவே இல்லை. காரணம், அந்த மரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பழங்களை உண்ணக்கூடிய ஒரு பறவை இந்த உலகத்திலிருந்து முற்றிலுமா அழிச்சிட்டாங்க. அந்த விளைவு என்ன ஆகுதுன்னா, அந்த 400 ஆண்டுகளாகவே புதிய கல்வேரின் மரங்கள் முளைக்கவே இல்லை. ஏன் அந்த மரத்தை குறிப்பிடுறோம்னா, மொரிஷியஸ் தீவு பகுதிகளில் அந்த மரம் தான் அவங்க பண்பாட்டின் ஊடாகவே இருக்கக்கூடிய மரங்கள். அப்படியாகத்தான் நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள்லையும் இங்க இருக்கக்கூடிய கோவில் காடுகள்லையும் இருக்கக்கூடிய அரிதான பழம்பெரும் மரங்கள் அழிக்கப்பட்டு வந்துட்டே இருக்கு. இந்த விளைவு என்ன ஆகுதுன்னா, தொடர்ந்து புதிய அல்லது நம்ம கிட்ட இருக்க அரிதான மரங்கள், தாவரங்கள் காணாமே போயிடுது. மரங்களுடைய தேவைங்கிறதோ மரங்களுக்கான அவசியம் அப்படிங்கிறதோ வெறுமனே வந்து மழை பெய்யறதுக்காகவோ அல்லது நிழல் கொடுக்கறதுக்காக மட்டுமே இல்லாம நம்மளுடைய அடுத்த தலைமுறை அதை பாதுகாக்கணும், அது அடுத்த தலைமுறைக்கு அதை கையெழுக்கணுன்றதுக்கான ஒரு கடமையாகவே இதை நம்ம இதை செய்ய வேண்டிய தேவை இருக்கு. அப்படியாக தான் ஐயா நம்மாழ்வார் சொல்லி முடிச்சிருக்காங்க. என்னன்னா, நாம சுவாசிக்கக்கூடிய இந்த காற்றோ நாம குடிக்கக்கூடிய இந்த நீரோ நம்மளுடைய சொத்து கிடையாது. இவை அனைத்தும் நம்மளுடைய தாத்தா பாட்டிங்க நம்ம கிட்ட கொடுத்த கடன். இவை வட்டியும் முதலுமாக நம்ம அடுத்த தலைமுறைக்கு கையளிக்க வேண்டும் என்ற கடமையை நெஞ்சில் ஏற்றுவோம். 2026 படைப்போம் புதிய வரலாறு. நாம் தமிழர்.
நன்றி. தொடர்ந்து ஒரு திரைப்பட காட்சி. அண்ணன் அவர்கள் இயக்கிய தம்பி படத்திலிருந்து ஒரு காட்சி. அண்ணன் அவர்கள் இன்று நேற்றல்ல.